நீலகிரி கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் வாகன கட்டுப்பாடு விதித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை மறு ஆய்வு செய்யக்கோரி தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. தமிழ்நாடு அரசு நடவடிக்கைக்கு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நீலகிரி மாவட்ட தலைவர் ஃபரூக் முதலமைச்சருக்கு நன்றி. இ பாஸ் அறிமுகத்தால் நீலகிரி சுற்றுலா தொழில் நலிவடையும் என வியாபாரிகள் சங்கங்கள் இரண்டாம் தேதி கடையடைப்பு நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
இ பாஸ் நடைமுறையை ரத்து செய்ய வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது நடைபெற்றது. இந்த போராட்டத்தினுடைய வெற்றி தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து மேல்முறையீடு செய்வதாக இன்னைக்கு வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஒரு மிகுந்த மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். தமிழ்நாடு நீலகிரி மாவட்டத்தினுடைய மக்களுடைய உணர்வுகளை மதித்து இன்றைய தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சருக்கு நாங்க மனமார்ந்த நன்றியை இந்த வேளையில தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரமைப்பு சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மேல்முறையீடு செய்யும் பட்சத்துல இந்த இ பாஸ் அப்படின்றது நீங்கிச்சுன்னா இங்க நீலகிரி மக்களினுடைய வாழ்வாதாரம் செழிக்கும் அப்படின்னு நம்புறோம் நாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எங்களை கூப்பிட்டு பேசியிருந்தாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன, இ பாஸ்னால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற குறித்து பேசியிருந்தாங்க. அவங்க மிக விரைவில் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிப்பதாகவும் சொன்னாங்க. ஒரு பத்து நாட்களுக்குள்ள இதற்கான தீர்வை எங்களுக்கு தர்றதாக சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்துல நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இங்க இருக்கிற பிரச்சனைகளை வந்து தமிழக அரசுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அவங்க. அதுதான் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். இந்த நேற்றைய ஒரு தினம் நேற்றைய இருபத்தி நாலு மணி நேர பந்து ஆனது முடிவு முடிவடைந்து இன்று வழக்கம் போல் எல்லா வணிக நிறுவனங்களும் எல்லா அமைப்புகளும் அவங்கவுங்க ப பணிகளை செய்யறாங்க. அதனால தாராளமாக சுற்றுலா பயணிகள் நம்பி இனிமேல் ஊட்டிக்கு வரலாம்.